Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேஷ் சூழ்ச்சியை வந்து சண்முகம் முறியடிச்சு வெங்கடேஷை வந்து கைது பண்ணிட்டாப்புல நம்ம ஊர் மக்களோடு சேர்ந்து சண்முகம் ரத்னா கிட்டேயே மறுபடியும் வந்து பள்ளிக்கூடத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரணி வந்து கேட்குறாங்க, சண்முகம் என்ன அமைதியாக இருக்க, நீ வந்து கோவப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுப்பேன்னு பார்த்தா நீ ரத்னாவுக்கு ஆதரவாக எதுவும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இப்படி இருக்கியே, அங்கே வெங்கடேஷ் வந்து ரத்னாவுக்கு வந்து வெளியில் அனுப்பிட்டான் தெரியும்ல அப்படின்னு. எல்லாம் தெரியும், நீ ஒன்றும் கவலைப்படாத, முதல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு தெம்பா பொறுமையாக போகலாம், என்னப்பா அப்படிங்கிறப்ப, என்ன ஆச்சு, நீ முன்னாடிலாம் வந்து ரொம்ப கோவத்தோடு இருப்ப, நீ தானே சொல்லியிருக்க கொஞ்சம் புத்திசாலித்தனமாக புத்தியை யூஸ் பண்ணுன்னு, அதான் பொறு சாப்பிட்டு முடிச்சாச்சுல, இப்போ பாரு நான் ஒரு கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்ட்டு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் போட்டுட்டு தோளில் துண்டை போட்டுட்டு மாதம் வராங்க. இந்த கெட்டப் ஓகேவா அப்படின்னோடனே, எங்கே போகிற அப்படின்னு, வேறு எங்கே அந்த வெங்கடேஷ் இருக்கிற இடத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கரெக்டாக வந்து சண்முகம் போயிட்டு வந்து பார்த்தா கதவை திறக்கலாங்க. அங்கே வந்து ரூமில் வந்து ரத்னாவோட இருந்த ரூமில் வந்து மாசாக வந்து கால் மேலே கால் போட்டு சண்முகம் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் வந்து யாரை கேட்டு நீ என்னோட இடத்துக்கு வந்திருக்க, இனிமே வந்து நான் வச்சது தான் சட்டம், உன் தங்கச்சியை தான் நான் வெளியில் அனுப்பிட்டேன்ல, வேலையை விட்டு அனுப்பிட்டேன், இப்போ எந்த தைரியத்தில் இங்கே வந்து என்னோட சேரில் உட்காந்துட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, அப்படியா, அப்படியே கொஞ்சம் வெளியில் வந்து பாரு என்ன நடக்கும்னு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து சண்முகம் அதிகாரியிலேருந்து எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வெங்கடேஷ் வந்து, சார் இது வந்து பாருங்கள் சார், எழுதி கொடுத்துருக்காங்க, இது என்னோட பேரில் இருக்குது, இவங்க மட்டுக்கும் வந்து சண்முகம் வந்து என்னை வந்து வெளியில் அனுப்பிடலான்னு நினைக்கிறாங்க, இதுக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவாக சொல்லணும் அப்படிங்கிறப்ப வந்து பலாருன்னு அடிக்கிறாங்க அங்கே அதிகாரிங்க எல்லாரும். என்ன பேச்சு பேசுகிற நீ, இங்கே பாரு இந்த ஊரில் மக்கள் பசங்க எல்லாரும் படிக்கிறதுக்காக அவங்க கை காசு போட்டு ரத்னாக்கு வாங்கி கொடுத்துருந்தா நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு வந்து இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பியா, அதுவும் அவங்க பிள்ளைங்களை வந்து நீ வெளியில் அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்க, என்ன திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரத்னா முன்னாடியே வந்து இந்த பக்கம் வந்து வெங்கடேஷை வந்து தர தரன்னு கைது பண்ணி இழுத்துட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். சண்முகம் வந்து மாசா சிரிச்சுக்கிட்டே, நான் முன்னாடி மாதிரிலாம் வந்து அடிக்கிற அடிதடி சண்டைலாம் போடுறது கிடையாது, எது நியாயமோ அதை வந்து எப்படி எனக்கு செய்யணும்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. பரணி வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, எப்படி சண்முகம் உன்னால் வந்து இவ்வளோ புத்திசாலித்தனமாக வந்து முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு. எல்லாம் என் பொண்டாட்டி வந்து எனக்கு சொல்லி கொடுத்த விஷயந்தான், அது மட்டும் கிடையாது, இது நமக்கானது மட்டும் கிடையாது, ரத்னாவுக்கான பொறுப்பு மட்டும் கிடையாது, இந்த ஊர் மக்களுக்கானதும் சேர்த்து தானே. அப்படிங்கும்போது நம்ம வந்து எதுவும் பதட்டப்பட்டு சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, யார்கிட்ட போய் வந்து நியாயம் கேட்டால் கிடைக்குமோ அதை தன்னால் கிடைக்கும். இனிமேல் வெங்கடேசன் நம்ம தசை பக்கம் கூட வந்து திரும்பி பார்க்க மாட்டான். ரத்னா நீ மறுபடியும் பழையபடியே ஊர் மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, நீயே பொறுப்பு எடுத்து நடத்துமா, இனிமேல் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வெய்யி உன் புருஷனால் என்கிட்ட சொல்லு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த பக்கம் சண்முகத்தை வந்து ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, என் கனவு வந்து நிறைவேற்றி கொடுத்ததுக்குங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடியுது.